Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டேக் டைவர்ஷன், மடை மாற்றுவது. ஒரு கோட்டை சின்னதாக்கணும்னு சொன்னா அந்த கோட்டுக்கு பக்கத்துல பெரிய கோடை போடுற பட்சத்துல இதற்கு முன்பாக இருக்கிற கோடு சின்னதாக இல்லைங்களா? அந்த இரு கோடுகள் தத்துவத்தை ஃபாலோ பண்ணி தான் பாருங்க இன்றைக்கு நடத்துற டேக் டைவர்ஷன். அது என்ன மாதிரி டேக் டைவர்ஷன் ஒர்க் தெரியுங்களா? அது குறித்து தான் இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். பொருளாதாரம், பிஸ்கெட் ஜேபி கட்சியை மட்டும் நீங்க காங்கிரஸ் கட்சி தூக்கி வெளியே போட்டுட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில் உட்கார வைக்கிற பட்சத்துல பொருளாதாரம் எங்கேயோ வளர்ந்துரும். வளர்ந்த நாடுகள் கூட பாருங்க நம்ம நாட்டை வியந்து பார்க்கக்கூடிய அளவிலான டஃப் கொடுக்குற அளவு நம்ம ஜியோட ஆட்சியின் கீழ் ஓஹோன்னு உயர்த்துவோம்னு சொல்லி தான் பாருங்க ஆட்சிக்கு வந்தாங்க. 2014ல இருந்து 19, 19ல இருந்து 24, 24ல இருந்து மறுபடியும் பாருங்க 29, கிட்டத்தட்ட பாருங்க ஆட்சிக்கு நம்ம ஜி வந்து 11 ஆண்டுகளுக்கு மேல கடந்த நிலையில் என்ன ஜி, நாங்க ஆட்சிக்கு வந்த கையோடு அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொன்னீங்களே, எதுவும் நடக்கலையே அப்படின்னு கேள்வி யார் யாரெல்லாம் எப்பெல்லாம் கேட்கறாங்களோ அந்த சமயத்துல ஏதாவது ஒரு மத ரீதியான விஷயத்தை இழுத்து டேக் டைவர்ஷன் பண்ற வேலையை பார்ப்பாங்க. என்ன ஜி ஆட்சிக்கு வந்தோம்னா பொருளாதாரம் உயரும் சொன்னீங்களே, என்ன ஜி வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறேன்னு சொன்னீங்களே, என்ன ஜி பெட்ரோல் டீசல்ல இருந்து கேஸ் விலையை நாங்க வந்தோம்னா பாதிக்கு பாதியா கம்மி பண்றோம்னு சொன்னீங்களே. ஆனா காங்கிரஸ் ஆட்சியில இருந்த விலையை கம்மி பண்ணனா கூட பரவாயில்ல, வந்த கையோட டபுள் ட்ரிபிள் மடங்கா விலையை ஏத்தி, அது பெட்ரோல் டீசல் கேஸ் மட்டும் கிடையாது, மக்களுக்கு தேவைப்படுற எல்லா அத்தியாவசிய பொருட்கள் பருப்புல இருந்து பருத்தி வரைக்கும் விலை கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு எங்கேயோ விலைவாசி உயர்ந்து விட்டது. என்ன ஜி ராவோட ராவா ரூபா நோட்டை ஒழிச்சு எதையோ சாதிக்க போறோம் சொன்னீங்களே ஜி, என்ன சாதிச்சீங்க ஜி? எங்களை ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா மட்டும் போதும், வெளிநாடுகள் இந்தியர்கள் பதுக்கி வச்சிருக்கும் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்கள் வங்கி அக்கௌண்ட்ல 15 லட்சம் 15 லாக் ருப்பியா போடுறோம்னு சொன்னீங்களே ஜி, என்ன ஆச்சு ஜி? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும்போது நம்ம நாட்டோட ரூபாய் மதிப்பு அமெரிக்க டாலருக்கு நிகராக ரொம்ப குறைஞ்சிக்கினே இருக்குது. அதுக்கு காரணம் காங்கிரஸ் ஆட்சியின் கீழ் நடக்கிற ஊழல். ஆனா எங்களை உட்கார வைங்க, நம்ம நாட்டோட கரன்சி வேல்யூ எங்க போய் தொட போகுது பாருங்கன்னு சொன்னீங்களே ஜி. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்ததை விட இன்றைக்கு டபுள் மடங்கு நம்ம நாட்டோட ரூபாய் மதிப்பு குறைச்சி வச்சிருக்கீங்களே ஜி, அப்ப எவ்வளவு ஊழல் நிறைஞ்சு போச்சு ஜி. எங்களை மட்டும் ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா போதும், உட்கார வச்சீங்கன்னா மட்டும் போதும், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல செய்த ஊழல்களை மொத்தமா வெளியே கொண்டு வரோம்னு சொன்னீங்களே ஜி. வந்து 11 வருஷத்துக்கு மேல ஆச்சு ஜி, எவ்வளவு ஊழலை கொண்டு வந்திருக்கீங்க ஜி? இன்னும் எக்கச்சக்கமா கேள்வி கேட்பதற்கு நிறைய இருக்கு ஜி. ஆரம்பத்திலேயே அரு அரு அத்துட்டா மக்கள்லாம் பாருங்க வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க ஜி. ஆனாலும் குறிப்பிட்ட குறிப்பிட்ட இந்த கேள்விகளை மட்டும் கேட்கிறோம் ஜி. இதெல்லாம் என்ன ஆச்சு ஜி? நீங்க ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆச்சே அப்படின்னு யாராவது எதை குறித்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிற பட்சத்துல மத ரீதியாக மத பிரச்சனை உள்ள இழுத்து டேக் டைவர்ஷன் பண்ணி கேட்கிற கேள்வியை மடைமாத்தி விட்டுருவாங்க. கடந்த 11 ஆண்டு காலமாக நம்ம ஜி கிட்ட எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் பாருங்க மத ரீதியான பிரச்சனை உள்ள இழுத்து மடைமாற்றும் வேலையை தான் பாருங்க தொடர்ந்து பார்த்திருந்தாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு மடைமாற்றும் ஆயுதத்தை தான் பாருங்க கையில எடுத்திருக்காங்க. எந்த பிரச்சனையை திசை திருப்ப என்ன ஆயுதத்தை கையில எடுத்திருக்காங்க எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு நாடு முழுக்க சில தினங்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கும் சம்பவம் ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்த ஓட்டு திருட்டு. தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான வாக்காளர் பட்டியலில் இருந்தே பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் எவ்வளவு முறைகேடுகள் நடந்தது என்கின்ற உண்மையை புட்டு புட்டு வச்சிருந்தாரு. வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடு, அதன் மூலம் நடந்த ஓட்டு திருட்டு சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த விஷயத்தை குறித்து நம்ம ஏற்கனவே 3 காணொலிகள் தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா அந்த வீடியோக்கு கீழே அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்குறோம், பாருங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த இந்த விஷயம் குறித்து தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, பொய் சொல்றாரு பொய் சொல்றாருன்னு சொல்லி. ஒன்னும் கிடையாதுங்க. சாம்பிளுக்கு இந்த பக்கத்தை பாருங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்வதை போல மகாராஷ்டிரா மாநிலத்தில் 1 கோடிக்கும் அதிகமான அளவிலான ஓட்டுகளில் முறைகேடு எதுவும் நடக்கல, அவர் பொய் சொல்றாருன்னு சொல்லி பட்னாவிஸ் சொன்னார் இல்லைங்களா? ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதுல ஒரு கடுகளவு பொய் கூட இல்லை என்பதை தேர்தல் ஆணையம் நிரூபிச்சிருக்காங்க இந்த பக்கத்தின் மூலமாக. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பல்ஹார் என்கின்ற தொகுதி, அந்த தொகுதியில் உள்ள வாக்காளர்களின் பட்டியலை தான் பாருங்க தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியல்ல ஒரே பக்கத்துலங்க, ஏதோ 100 பக்கங்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கும்போது 82வது பக்கம், 78வது பக்கம், 10வது பக்கம், 33வது பக்கத்துல ஒரே பெண்ணோட போட்டோ வேற வேற பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா பாருங்க, ஒரே பக்கத்துல, ஒரே ஒரு பக்கத்துல தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியல்ல 6 இடத்துல அந்த பெண்மணியோட புகைப்படத்தோட ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன கொடுமை சரவணன் இதுன்னு கேட்கற மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஒரே பக்கத்துல, ஒரே ஒரு பக்கத்துல ஒரே ஒரு பெண்மணியின் புகைப்படம் 6 இடத்துல பதிவு பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்போ இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? முறைகேடெல்லாம் கிடையாதுங்க, printing mistake, clerical mistake. Print பண்ணும்போது அந்த மிஷினுக்கு வேண்டப்பட்ட யாரோ ஒரு சொந்தக்கார பெண்மணியை பாருங்க 6 இடத்துல பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு மிஷின் மேல பழிய தூக்கி போட போறாங்களா? தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வமான வாக்காளர் பட்டியலில் ஒரே ஒரு பக்கத்துல இவ்வளவு கொடுமை நடந்திருக்குன்னு சொல்லும் போது அப்ப அடுக்கடுக்கா அடுக்கி கொடுத்தாங்க இல்லைங்களா? அது ஒரே ஒரு மாநிலத்துக்கு தேவையான வாக்காளர் பட்டியல் இது கூட. அப்ப நாடு முழுக்க எவ்வளவு வாக்காளர் பட்டியல்ல எவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கும். அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்து மக்களுக்கு தெரியப்படுத்தி அந்த சில தினங்கள் முதல் வெடிச்சு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி எரியக்கூடாதே. நாடு முழுக்க நாங்க பத்த வைக்கிற நெருப்பு மட்டும்தான் பாருங்க வெடிச்சு கண்ணாப்பின்னா செதறணும். நாங்க இருக்கும்போது இன்னொருத்தர் பத்த வைக்கிறதா இருக்கக்கூடாதே. யாருங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சி தான். நாங்க இருக்கும்போது இன்னொருத்தரை பத்த வைக்க விட்டுருவோமா? விட மாட்டோமே. என்ன ராகுல் காந்தி அவர்கள் தெரிவிச்ச இந்த விஷயம் பத்தி எரிதா? கவலைப்படாதீங்க, அணைச்சிடுறோம். எதை ஊத்தி? மதத்தை ஊத்தி தான். என்னப்பா சொல்றீங்க? ஐயோ, மதம் என்கின்ற ஒரு விஷயத்தை தூண்டி விட்டு அதன் மூலமாக அந்த மதவெறியை ஊத்தி எரியிற நெருப்பை அணைச்சிடுறோம். அந்த வேலை தான் இறங்கியிருக்காங்க. மடை மாற்றும் வேலை, டேக் டைவர்ஷன் வேலை. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பதேப்பூர் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு இஸ்லாமிய கல்லறை, சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த நவாப் அப்துல் சமத் என்கின்ற ஒரு இஸ்லாமிய கல்லறை. ஐயோ, என்னங்க 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படி இப்படின்னு சொல்லி அதுவும் இஸ்லாமியர் கல்லறைன்னு பேர் வைக்கிறீங்க.
அது சிவன் கோவில். அது தாக்கூர்ஜி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட என்னமோ 200 ஆண்டு பழமை வாய்ந்த கல்லறை இருக்குன்றீங்க, இஸ்லாமிய கல்லறைன்ட்டு. 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலுங்க அந்த இடம். 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த சிவன் கோவிலா? திடீர்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? எதுக்கு கண்டுபிடிக்கணும்? இந்து மதத்திற்கு சொந்தமான எல்லா அடையாளங்களும் அந்த இடத்துல இருக்கு. தாமரை வடிவம் அந்த இடத்துல இருக்கு. தாமரை யாருக்கு சொந்தமானது? இந்து மதத்துக்கு சொந்தமான அடையாளம். அங்க பாருங்க, கம்பி கம்பியா இருக்குது. கம்பின்னா என்னங்க? திரிசூலம். அதே மாதிரி கிணறு, நிறைய கிணறுகள் அங்க இருந்ததுக்கு உண்டான அடையாளம் இருக்குங்க. கிணறுகள் எங்க இருக்கும்? கோவில்ல இருக்கும். அதே மாதிரி பாதை. ஒரு இந்து மதத்துக்கு சொந்தமான கோவில் கட்டும் போது அந்த கோவிலுக்கு செல்வதற்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்படும் பாதை, அதை போன்ற ஒரு பாதை பாருங்க அந்த இடத்துல இருக்கு. சோ தாமரை, திரிசூலம், கிணறு, கோவில் பாதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு அதோட அடையாளத்தை வச்சுதாங்க சொல்றோம். 1000 ஆண்டு பழமை வாய்ந்த சிவபெருமானுக்கு சொந்தமான கோவிலை தான் பாருங்க ஒட்டுமொத்தமா எடுத்து இது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான கல்லறைன்னு சொந்தம் கொண்டாடுறாங்க. இனிமே இந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் கிடையாது, இந்து மதத்துக்கு சொந்தமான சிவபெருமான் இருக்கிற கோவில் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி பிஸ்கேஜேபி கட்சி, VHP, Vishwa Hindu Parishad, Bajrang Dal, மொத்த பேரும் இந்த மொத்த அமைப்பு மொத்த கட்சி உள்ள போய் அந்த இடத்துல எவ்வளவு நாசம் பண்ணிக்காங்க பாருங்க. பிஸ்கேஜேபி கட்சி, விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் இவங்க எல்லாம் உள்ள போயிட்டு சிவபெருமானுக்கு சொந்தமான கோவில் இஸ்லாமியர்கள் இந்த இடத்துல கல்லறைன்னு சொந்தம் கொண்டாடுறாங்கன்னு கலாட்டா பண்றாங்க இல்லைங்களா? ஆனால் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக பழமை வாய்ந்த இஸ்லாமிய கல்லறை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிதான் பாருங்க அரசாங்க பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இருக்கிற நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு திடீரென்று, அதுவும் பாருங்க பிஸ்கேஜேபி கட்சி தலைமையில் இந்துத்துவ அமைப்புகள் எல்லாரும் வந்து கலாட்டா பண்ணி இவ்வளவு நாசம் பண்ண வேண்டிய அவசியம் என்னங்க? அங்கதான் நிக்குது பாருங்க டேக் டைவர்ஷன் ஒர்க், மடைமாற்றும் வேலை. ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்த இந்த வாக்காளர் பட்டியல் முறைகேடு, ஓட்டு திருட்டு சம்பந்தமான விஷயம் நாடு முழுக்க பற்றி எரிந்து கொண்டிருக்கும் நிலையில் அதை எப்படியாவது மடைமாற்றம் பண்ணி மத ரீதியான விஷயத்தை இழுத்து விட்டு மதத்து பக்கம் திருப்புற வேலையை பாருங்க பார்த்திருக்காங்க பிஸ்கேஜேபி கட்சி. இனிமேல் இந்த இடத்த கல்லறெல்லாம் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் கிடையாது, இது சிவபெருமானுக்கு சொந்தமான கோவில்னு கலாட்டா செய்ததோடு மட்டுமல்லாமல் தேதி அறிவிச்சாங்க. ஆகஸ்ட் 11ஆம் தேதி, நேற்றைக்கு முன்தினம் ஒரு தேதி அறிவிச்சு இந்து மத வழிபாடு சம்பந்தமான நிகழ்ச்சிகள் இந்த இடத்துல நடத்தப்படும் என்று. அதை அடுத்துதான் பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலம் பதேபூரில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை அலர்ட் ஆகுறாங்க. இப்படியே விட்டா இரண்டு மதங்களுக்கு இடையில் மத பிரச்சனை இழுத்து விட்டு பெரிய அளவுல பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு அந்த இடத்திற்கு யாரும் செல்லக்கூடாது என்று தடை விதிக்கிறாங்க. அந்த இடத்தை சுத்தி பேரிகார்டுகள் அமைத்து பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி யாரும் இந்த இடத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பிஎஸ்சி போர்சஸ் படைகளை நிறுத்தி அந்த இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவ்வளவு பாதுகாப்புலையும் மீறி எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கின்ற பதட்டம் அந்த இடத்தை சுத்தி பக்கு பக்குன்னு இருக்காங்களாம் மக்கள். இதற்கு பெயர் தான் மடைமாற்றும் வேலை, டேக் டைவர்ஷன் ஒர்க். எப்பெல்லாம் பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கும் அந்த ஆட்சிக்கும் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் பாருங்க மத ரீதியான பிரச்சனை இழுத்து விட்டு திசை திருப்பும் வேலையை பார்க்கறது இப்ப மட்டும் கிடையாதுங்க. இதை கடந்த 11 ஆண்டு காலமாக பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்த நாள் முதல் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஜி உட்பட. தேர்தல் சமயத்துல மக்கள்கிட்ட பேசும்போது எங்கள் ஆட்சியில உட்கார வச்சிங்க, எங்க ஆட்சி காலத்துல மக்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கோம், அந்த நல்லது மீண்டும் உங்களுக்கு தொடர வேண்டுமானால் மறுபடியும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டா ஓகே. ஆனால் எந்த நேரத்துல எந்த மாதிரி பிரச்சனை இழுத்து விட்டு நம்ம ஜியை பிரச்சாரம் பண்ணாருங்க.
और पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है। मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे मैं कहने।
2024ல நம்ம ஜி பேசின வீடியோ இது. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அதை டெலீட் பண்ணாரு. ஆனா 2014ஆம் ஆண்டு முதலே பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்த நாள் முதல் மத ரீதியாக பிரச்சனை என்னென்ன ஏற்படுத்தினாங்கன்ட்டு ஒரு சின்ன பிளாஷ்பேக் நண்பர்களின் பார்வைக்காகவும் கவனத்திற்காகவும் மசூதியை மையமாக வைத்தே. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா? ரொம்ப நாளாச்சு இல்லைங்க. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
பாஜக, பாஜக, பாஜக.
அந்த கட்சியோட சீனியர் லீடர்ஸ், மூத்த தலைவர்கள் அஸ்வினி உபாத்யாயா, சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. முன்னாள் பிரதமரான நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991, இந்த சட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அதனால் இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று 2021ஆம் ஆண்டில் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த அந்த 2021ஆம் ஆண்டில் இருந்தே மத்திய அரசு இது சம்பந்தமாக பதில் கொடுக்குறோம், பதில் கொடுக்குறோம், அவகாசம் கொடுங்க, அவகாசம் கொடுங்கன்ட்டு 2024ஆம் ஆண்டு வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டாங்க. அதை அடுத்து வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு ஆதரவாக சில கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க. எந்தெந்த கட்சிகள் என்றால் திமுக, மார்க்சிஸ்ட், முஸ்லிம் லீக், ராஷ்டிரிய ஜனதா தளம், சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ் கட்சி மற்றும் தனிநபர்கள், இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் இந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் பண்றாங்க. இது சம்பந்தமாக மத்திய அரசு பதில் கொடுக்கணும்னு சொல்லி 2021ஆம் ஆண்டிலிருந்தே இழுத்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார், விஸ்வநாதன் ஆகியோர் ஸ்பெஷல் அமர்வுல இந்த வழக்கு பாருங்க விசாரணைக்கு வந்தது. சுப்ரீம் கோர்ட் கொடுத்த முக்கியமான அதிரடி தீர்ப்பு, அதை போல ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்குவதற்கு காரணம் ஏராளம். இப்படியே விட்டு வச்சுட்டா போக போக வருகின்ற நாட்களில் நம்ம நாடு எங்க போய் நிற்கும்னு தெரியாதுன்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால தான் அதை போல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இதை போல ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கு காரணம் தொடரப்படும் ஏராளமான வழக்குகள். இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், தொடக்க புள்ளி எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா 1992 டிசம்பர் 6ஆம் தேதி அன்று பாபர் மசூதியை இடிக்கப்பட்ட அந்த நாளில் இருந்து, அதை அடுத்து 2019ஆம் ஆண்டு அப்போது இருந்த சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியான ரஞ்சன் கோகாய் அவர்கள் தலைமையில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கொடுத்த ஒரு தீர்ப்பு. பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவில் கட்டுவதற்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புக்கொண்ட தீர்ப்பு. அயோத்தியில் அமைந்துள்ள 2.77 ஏக்கர் நிலத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு இடம் வழங்கப்படுகிறது. இதற்கு இடையில்தான் பல இந்து அமைப்புகள் நாடு முழுக்க வேற மாதிரியான பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அயோத்தியில் ராமருக்கு சொந்தமான இடத்தை மீட்டால் மட்டும் போதாது, இன்னும் பாருங்க, நாடு முழுக்க நிறைய இடங்கள் இந்து கடவுளுக்கு சொந்தமான நிறைய இடங்கள் இருக்கு, அதெல்லாம் மீட்டாகணும். அதுவும் பாருங்க, ராமர் கோவில் திறக்கப்பட்ட அந்த நாளில் முழக்கமிட்ட கோஷம் என்பது மதுரா காஷி பாக்கி ஹே.
अयोध्या काशी बाकी है। देश का बल, देश का बल, जय श्री राम।
ராமருக்கு சொந்தமான இடத்தை மீட்டு ராமர் கோவில் கட்டினா மட்டும் போதாதுங்க, காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் உள்ள ஞானவாபி மசூதி, சிவனுக்கு சொந்தமான அந்த இடத்தை மீட்கணும். அடுத்து கிருஷ்ணர் ஜென்ம பூமி மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற மசூதியை அவங்க கிட்ட இருந்து மீட்கணும். ஸோ மதுரா காஷி பாக்கி அன்ட்டு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளன்றே இந்து அமைப்புகள் கோஷம் எழுப்பினாங்க. பாபர் மசூதியை தொடர்ந்து ஆக்ராவில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பதேபூர் சிக்ரி என்கின்ற இடத்தில் கட்டப்பட்ட ஜாமா என்கின்ற மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இருந்த இடம். அந்த மசூதிக்கு கீழே கத்ரா கேசவ் தேவியோட சிலைகள் இருக்குன்னு சொல்லி ஆக்ராவில் உள்ள நீதிமன்றத்தில் அஜய் பிரதாப் சிங் என்பவர் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த மசூதி அந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆண்டு என்பது 16ஆம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜாவுன்பூர் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள அடாலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த அடாலா மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக அடாலா தேவியோட இந்து கோயில் இருந்தது. அதை நாங்க ஆய்வு பண்ணோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் போடுறாங்க ஒரு வழக்கு. அடாலா என்கின்ற அந்த மசூதி கட்டப்பட்ட ஆண்டு 1408 என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட்ல பதாவூன் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள ஷம்சி ஜாமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான கோவில் இருந்த இடம். நாங்களும் உள்ள போய் வழிபாடு பண்ணோம்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. ஷம்சி ஜாமா என்கின்ற மசூதி கட்டப்பட்ட ஆண்டு 13ஆம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட் லக்னோவில் அமைந்துள்ள திலாவாலி என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி வழக்கம் போல இந்து மதத்துக்கு சொந்தமான கோவிலை இடிச்சுட்டு கட்டியிருக்காங்கன்ட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க.
அந்த வழக்கை 1991ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லி தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை அப்பீல் பண்றாங்க. அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு வழக்கு, கமல் மௌலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த கமல் மௌலா மசூதி இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான போஜிஷாலா வாக்தேவி என்கின்ற கோயில் இருந்தது. அந்த கோயிலை இடிச்சுட்டு தான் இந்த கமல் மௌலா மசூதியை கட்டியிருக்காங்கன்னு ஒரு வழக்கு. இந்த கமல் மௌலா என்கின்ற மசூதி 14ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராஜஸ்தான்ல அஜ்மீர் ஷெரீப் என்கின்ற ஒரு தர்கா. இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா சம்பந்தமாக சமீபத்தில் நம்ம கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா இருந்த இடத்துல சிவன் கோயில் இருந்தது. சிவன் கோயிலை இடிச்சுட்டு தான் பாருங்க இந்த தர்காவை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து சிக்மகளூர் கர்நாடகாவில் அமைந்துள்ள பாபா புதன்கிரி என்கின்ற தர்கா. இந்த தர்கா இருந்த இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான தத்தாத்திரேயர் கோயில் இருந்தது. அந்த தத்தாத்திரேயர் கோவிலை இடிச்சு தான் பாருங்க இந்த பாபா புதன்கிரி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து டெல்லியில் புகழ்பெற்ற குதுப் மினாரில் அமைந்துள்ள குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இப்ப இருக்கு. இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. அதை இடிச்சிட்டு தான் பாருங்க இந்த குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து கர்நாடகா மங்களூரில் அமைந்துள்ள ஜூமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இருந்த இடத்துல இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. உடனடியாக இந்த மசூதியை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி இந்த ஜூமா மசூதி மீது ஒரு வழக்கு. மறுபடியும் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி என்கின்ற மசூதி. அந்த ஞானவாபி மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக சிவன் கோயில் இருந்தது. அங்க இருந்த இந்து மதத்துக்கு சொந்தமான சிவன் கோயிலை இடிச்சு தான் பாருங்க அந்த ஞானவாபி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து மதுரா, அதே யூபி ஸ்டேட்ல மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற ஒரு மசூதி, ஸ்ரீ கிருஷ்ணரோட ஜென்ம பூமி அது. கிருஷ்ணர் பிறந்த இடத்துல தான் இந்த ஷாஹி ஈத்கா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து அதே உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஜாமா என்கின்ற மசூதி. இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஏற்பட்ட சம்பவத்தை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஆய்வு நடத்த சென்ற அந்த இடத்தில் தான் பாருங்க வன்முறை ஏற்பட்டு அதுல 5 பேர் இறந்து போனாங்கன்னு. சம்பல் பகுதியில் அமைந்துள்ள அந்த ஜாமா என்கின்ற மசூதி ஹரிஹர் கோவிலுக்கு சொந்தமானது. அந்த ஹரிஹர் என்கின்ற கோயிலை இடிச்சு தான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. இப்படி நம்ம நாடு முழுக்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட பெரிய பெரிய முக்கியமான மசூதிகள் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி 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 இந்த மசூதிகள் இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக இந்து கோயில் இருந்தது, இந்து கோயில் இருந்ததுன்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் நீதிமன்றத்தில் தொடர்ந்து தொடர்ந்து வழக்குகள் தொடர்வதை பாருங்க, ஒரு ஃபேஷனாவே ஆகிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக வழிபாட்டு தலங்கள் மீது தொடரப்படும் வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நாடு வேற மாதிரி நிலையில போய் நிற்கும்னு ஏதாவது ஒரு இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் இல்லைங்களா? அந்த ஃபுல் ஸ்டாப் தான் சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையில் அமைந்த ஸ்பெஷல் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பு தான் அதிரடி தீர்ப்பு. அப்படி தீர்ப்பு கொடுக்கும்போது ஒரு செக் ஒன்று வைக்கிறாங்க பாருங்க. ஏன்னா 2021ஆம் ஆண்டில் இருந்தே இந்த வழக்கு சம்பந்தமாக பதில் கொடுக்குறோம் பதில் கொடுக்குறோன்ட்டு 2024 வரைக்கும் ஓட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனா பதில் கொடுக்கவே இல்லை மத்திய அரசு தரப்பிலிருந்து. அதனால தான் பாருங்க ஏதாவது ஒரு இடத்துல செக் வைக்கணும் இல்லைங்களா, வைக்கிறாங்க.
மத்திய அரசு இந்த வழக்கு சம்பந்தமாக பதில் மனு தாக்கல் செய்யப்படும் வரை, பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படும் வரை எந்த நீதிமன்றத்திலும் நாடு முழுக்க இந்த வழிபாட்டு தலங்கள் மீது யாராவது வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடாது, விசாரணை நடத்தக்கூடாது, ஆய்வு செய்வதற்கு எந்த ஒரு உத்தரவும் எந்த ஒரு நீதிமன்றத்தில் எந்த ஒரு நீதிபதியும் பிறப்பிக்க கூடாதுன்ற ஒரு உத்தரவை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துட்டாங்க. இனிமேல் மேற்கொண்டு எந்த ஒரு வழக்கு தொடர்ந்தாலும் அதை பதிவு செய்யவே கூடாதுன்ற ஒரு ஸ்டே ஆர்டரை நீதிமன்றம் கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. எதுக்காக இந்த வழக்குல மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் இதை போல ஒரு செக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அப்பவாவது அவசர அவசரமா பதில் மனு தாக்கல் செய்வாங்க இல்லைங்களா? நீங்க பதில் மனு தாக்கல் செய்யப்படும் வரை நாடு முழுக்க வழிபாட்டு தலங்கள் மீது யார் எந்த வழக்கு தொடர்ந்தாலும் அதை பதிவு செய்ய மாட்டாங்க, விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க பதில் மனு தாக்கல் செஞ்சதுக்கு பிறகுதான் பாருங்க நாங்க ஒரு முடிவுக்கு வர முடியும்ன்ற ஒரு செக்கை வச்சாலாவது அவசர அவசரமா ஓடி வருவாங்க இல்லைங்களா? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுங்க? உச்ச நீதிமன்ற உத்தரவை கூட பாருங்க மதிக்க மாட்டாங்க. 1991ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட மத வழிபாட்டு தலம் சட்டம், அந்த சட்டம் காட்டுற வழிமுறையை ஃபாலோ பண்ணோம்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்த போதிலும் அந்த உத்தரவு கூட மதிக்க மாட்டாங்க. நமது நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஒரு இடம் எப்படி இருந்ததோ தெரியாது. ஆனால் சுதந்திரம் அடைந்த பிறகு 1947ஆம் ஆண்டிற்கு பிறகு ஒரு இடம் எப்படி இருந்ததோ அது சர்ச்சா இருந்தா சர்ச்சை, மசூதியா இருந்தா மசூதி, கோவிலா இருந்தா கோவில், அதோட தன்மை மாறாமல் அதாவது அந்தந்த இடம் அப்படி அப்படியே இருக்கணும்ன்ற ஒரு வழிகாட்டுதல் தான் பாருங்க 1991ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் காட்டுது. அந்த சட்டம் காட்டுற வழிமுறையை ஃபாலோ பண்ணணும், எந்த காரணத்தை முன்னிட்டும் மீறக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற உத்தரவு கொடுத்த போதிலும் அதையும் மீறி மறுபடியும் மறுபடியும் பாருங்க இந்த இடத்துல இந்த கோவில் இருந்தது அந்த கோவில் இருந்ததுன்ட்டு மத ரீதியான பிரச்சனையை தூண்டி விடுற வேலை தான் பாருங்க இந்த நொடி முதல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்தும் அடுத்து நமக்கு தெரிவது என்னங்க? மதம் என்கின்ற ஆயுதத்தை தவிர, அதை தவிர நாங்க எதுவுமே பாருங்க ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எதையுமே வளர்த்து வைக்கலே என்கின்ற உண்மையை வேற யாரும் சொல்லலைங்க, பிஸ்கேஜேபி கட்சியை தான் சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா டேக் டைவர்ஷன் மடைமாற்றும் வேலையை குறித்து அவங்க எடுத்திருக்க இந்த ஆயுதத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.